கண்டன்னு சொல்லிட்டு ஓடி போயிரு. இந்த சிபிஐக்கு பணம் அனுப்பிச்சி விடுங்க ஷீலாவை காப்பாற்றணும்னு. உனக்கு நாங்களே சப்போர்ட் பண்ணுறோம். இத்தனை லட்சம் இருந்ததுன்னா அந்த குழந்தைய காப்பாற்றலாம். எங்கள் ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டீங்களா? சரித்தா சரித்தா, இன்னும் நல்லா போடணும். ஆஸ்பத்திரியில் வந்து படுத்துக்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, வீடை காலி பண்ணிவிட்டு ஆஸ்பத்திரிக்கிட்ட ஒரு வீடை பார்த்துட்டேன்னா டெய்லி உனக்கு ஒரு கண்டென்ட் போடலாம். வகுத்த வலி, வாந்தி வருது, பணமே செலவு பண்ணணும், ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், ஒரு 10 லட்ச ரூபா கொடுங்க, நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா நாங்கள் அந்த ஷீலாவை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா பொட்டுன்னு போயிடும். இலே இலே நெல்லே நெல்லே சங்கர், மக்கள்கிட்ட ஏமாற்றி என்னென்னத்தையாச்சும் சொல்லிக்கிட்டே ஃப்ராடு பண்ணிக்கிட்டு இருக்காத. கண்டன்னு சொல்லிட்டு ஓடி போயிரு. நாங்களாம் பேசுகிற அளவுக்கு வச்சுக்கிறாத. நீ அடுத்து என்ன பண்ணுவ? இந்த சிபிஐக்கு பணம் அனுப்பிச்சி விடுங்க ஷீலாவை காப்பாற்றணும்னு. அந்த பாப்பாவை குழந்தை, அந்த பாப்பா, அந்த மேரியம்மா ஆட்டுக்குட்டி தான். அந்த ஆட்டுக்குட்டியை பார்க்கறதுக்கு டைம் இல்லை. எனக்கு மக வேணாம், எனக்கு மருமையை வேணாம், எனக்கு ஆட்டுக்குட்டி தான் பிள்ளை அப்படின்னு நினச்சி அது போயிடுச்சு பாவம். ஏன்னா நீங்களாம் நாடகத்தை நடத்துறதுக்கு சில மக்கள் தான் ஏமாறுவியான். இன்னமும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏமாத்தாத. கண்டனு இது நாங்கள் கண்டன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி வீடியோ போடு. உனக்கு நாங்களே சப்போர்ட் பண்ணுறோம். ரைட்டா? தேவையில்லாமல் இருக்க ஒரு குழந்தைக்கு உதவி பண்ண முடியல. ஒரு குழந்தைக்கு ஒரு வீடியோ வந்துச்சு எனக்கு. என்னன்னா, ஒரு இத்தனை லட்சம் இருந்ததுன்னா அந்த குழந்தைய காப்பாற்றலாம், கொஞ்சம் உதவி பண்ணுங்க, இந்த வீடியோவை யாராச்சும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு எவனும் போய் உதவி பண்ணலை. ரைட்டா? இவங்க இந்த பிள்ளைக்கு வந்து கிஃப்ட் அனுப்புகிறாங்களாமா, ட்ரெஸ் அனுப்புகிறாங்களாமா, அவனுக்கு ஜட்டி அனுப்புகிறாங்களாமா, அந்த வெளிநாட்டில் இருக்க கிறுக்கு பய பிள்ளைய. ஆ? இந்த ஷீலாவும் இந்த நெல்லை சங்கரும் ஏமாத்துறாங்கன்னு அன்னைக்கு இருந்து சொன்னாலே உங்களுக்கு அறிவு இருக்காதா? இவங்களையும் ஜோலியை முடிச்சு விட்டோம்ல. இவன் உடனே பேசுனவங்களாம் வந்து காணா போயிட்டாங்க. இல்லை நீ தாண்டா பேசியிருக்க லோலாய் போல, நாசமாக போயிடுவாங்க, அவங்க வீடு நாசமாக போயிடும். அந்த சீலாம்மா நான் எங்களை வகுற எரிய வச்சு ஆளு ஊறாமேவும் நாசமாக போயிடுவாங்க அப்படின்னு. இப்போ யார் நாசமாக போய் உட்காந்துருக்க ஆஸ்பத்திரியில்? நாங்களும் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கோம். அவன் வாயில் வர்றது ஊராம் பொய். ஆ ஆ நீ வீடியோ போட்டிருந்த என்ன சீலா, சீலா குட்டி என்ன போட்டிருந்த? நீங்கள் நாசமாக போயிடுவாங்க, எங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறவங்களாம் நாசமாக போயிடுவாங்க அப்படின்னு வீடியோ போட்டிருந்த. குழந்தைய பற்றியோ எங்களை குழந்தைய பற்றி நாங்கள் பேசவே இல்லை. இப்போ யார் ஆஸ்பத்திரியில் வகுத்து வலியில் போய் படுத்து கிடக்கா? நீ தான் நாசமாக போயிட்ட, இன்னும் நாசமாக போக போகிற. இன்னும் எத்தனை பேர்த்த ஏமாற்றி இருக்கியோ? இந்த சாமி மேலே சொல்கிறேன், உண்மையை சொன்னவன் நல்லா இருக்கேன் தேக்கு மாதிரி. உண்மையை நாங்கள் வெளியேற்றினவங்க நல்லா இருக்கோம், எங்கள் குடும்பம் நல்லா இருக்கு, இன்னமும் மேலே போய்கிட்டே இருக்கோம். ரைட்டா? நீயே ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காத, ஒழுக்கமாக இருங்க மக்களே. இதை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, இதை ஏமாத்துறதை நீங்கள் நம்பாதீங்க. தயவு செய்து சொல்லிட்டேன், உங்கள் வீட்டு பிள்ளையா சொல்கிறேன். நல்லவங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், நல்லவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். இதைத்தான் நான் சொல்ல போகிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலேருந்து. ஃபஸ்ட்டு அவங்க பாலப்புலேருந்து வெளியே வாங்க, அப்போத்தான் நீங்களும் நல்லவங்க.